போனாலும் போயிட்டே இருக்கலாம். யாரும் உனக்கு எதிர் இல்லை. சும்மா சாதாரணமாக ஒரு தூரத்தை கையில் வச்சுக்கிட்டு அப்படியே அதை ஒரு செம்பு காசு எடுத்துட்டு, ஒரு செம்பு கொஞ்சோண்டு எடுத்து அப்படியே அந்த இதை தடவி அப்படியே எடுத்து வாயால் அப்படியே ஊதி, அப்படியே ஊதிட்டு மகளே அப்படியே உருக்கி அந்த பவுடர் நீ குடிச்சேன்னா அப்படியே தங்கமாயிடும். செம்பெல்லாம் கொஞ்சம் உருகிறதுக்கு நாழியாகும், கொஞ்சம் அதுக்கு வெங்காரம் போடணும். இப்போ வெள்ளியெல்லாம் அப்படி இல்லை, வெள்ளியெல்லாம் சல்லுன்னு சீக்கிரமாக உருவிடும். வெள்ளியெல்லாம் சீக்கிரமாக வரும். வெள்ளியில் நீங்கள் மாதிரி வெள்ளி கொஞ்சம் வாங்கி வச்சுருந்தீங்கன்னாக்கா, ஒரு வெள்ளி காசு வெள்ளி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் வெள்ளி வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்க. அது ஒரு 10 கிராம் வெள்ளி சும்மா ஒரு 2 நிமிஷத்தில் அது அப்படியே அப்படியே கன்வெர்ட் ஆகிடும், உருவிடும். அதை வச்சுன்னா அது காரத்தை சேர்த்துட்டு போட்டினா மகளே ரொம்ப சிறப்பாக சூப்பராக அந்த குரு மருந்து போட்டிங்கன்னா குரு தங்கமாயிடும். அதை விற்று வச்சுக்கிட்டு ஏதாவது படிச்சுக்கிட்டு ஏதாவது வெளியில் பாட்டு போயிட்டே இருக்கலாம். யாருமே எதுவுமே தேவையில்லை, காசு தேவையில்லை, பணம் தேவையில்லை. அந்த மாதிரி.